Good afternoon. I am Doctor Suganya, பல் மருத்துவர், Simco கோஆபரேட்டிவ் டென்டல் ஹாஸ்பிட்டல். இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னா பல் சொத்தை. பல் சொத்தை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் வந்து பற்களுக்கு இடையில போய் மாட்டி அங்கே இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து அந்த உணவுப் பொருட்கள் கூட வந்து ரியாக்ட் ஆகிட்டு ஒரு ஆசிட் மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த ஆசிட் வந்துட்டு நாளடைவில் பல்லு மேலே பதிஞ்சு பதிஞ்சு பல்லோட கால்சியமை வந்துட்டு செதைச்சி உள்ள வந்து பற்குழியை உண்டாக்கும். இந்த பற்குழி தான் வந்து பல் சொத்தைன்னு சொல்றோம். இது வந்துட்டு இதுல இருந்து எப்படி எப்படி நம்ம வந்து தடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம பல்லை வந்துட்டு வாய் வந்து சரியான முறையில பராமரிக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை மாற்றணும். ஆறு மாசத்துக்கு ஒரு முறை வந்துட்டு பல் மருத்துவர்கிட்ட வந்துட்டு ஆலோசனை வந்து பெற்றுக்கணும். இதுல எப்படி எப்படிலாம் உணவு ப- பழக்க வழக்கங்கள் மாத்தலாம்னா, அதிகமான விட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுப் பொருள், பால், முட்டை அந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய எடுத்துக்கணும். அந்த மாதிரி ஸ்மோக் பண்றது, ட்ரிங்க் பண்றது அந்த மாதிரி ஹேபிட்லாம் வந்துட்டு தவிர்த்திடணும். ஓகேங்களா? இப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு முறையாவது ப்ரஷ் பண்ணணும். ரெண்டு முறைன்றது வந்துட்டு ஒரு மூணுல இருந்து அஞ்சு நிமிஷம் வந்துட்டு ப்ரஷ் பண்ணியே ஆகணும். ஃப்ளாசிங் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை பண்ணணும். எந்த உணவுப் பொருள் சாப்பிட்டாலும் நல்லா வாயை கொப்பளிச்சு துப்பிடணும். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணிட்டு தான் தூங்கணும். அதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடக்கூடாது. எந்தெந்த மாதிரி டைம்ல வந்துட்டு டென்டல் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னா, பல்லுல வலி ஏற்பட்டாலோ, பல்லுல சொத்தை ஏதாவது தெரிஞ்சாலோ, பல்லுல இருந்து ரத்த கசிவு வந்தாலோ, இல்ல பல் கூச்சம் இருந்தாலோ, பல்லு இல்லாம அழகான பல்வரிசை இல்லாம இருந்தா அந்த மாதிரி டைம்லலாம் வந்துட்டு பல் மருத்துவரை வந்து ஆலோசனை பண்ணிக்கணும். Thank you.